ஓம் சாந்தி. நாம் விகர்மங்களை வென்ற ஆத்மா. நாம் நிர் அகங்காரியாக மேலும் நிராகாரியாக இருக்கின்ற ஆத்மா. நாம் சதா மகிழ்ச்சியானவராக இருக்கும் ஆத்மா. நாம் உயர்ந்தவர்களாக ஆவதற்காக நம்முடைய கணக்கு வழக்குகளை தினமும் பார்க்கின்றோம். எந்த கர்மேந்திரியமும் ஏமாற்றி விடாதபடி கவனமாக இருக்கின்றோம். கண்கள்தான் அதிகம் ஏமாற்றக்கூடியது. இதை பாதுகாப்பாக நம்முடைய வசத்தில் வைத்திருக்கின்றோம். நாக்கிற்கு அடிமையாவதுதான் அனைத்தையும் விட மிக கெட்ட பழக்கமாகும். இதிலிருந்து பாதுகாப்பாக இருப்பதற்கான சாதனம் நம்மை நாமே நிந்தித்துக் கொள்கின்றோம். எங்காவது புத்தி செல்கிறது எனில் நமக்கு நாமே தண்டனை கொடுத்துக் கொள்கின்றோம். நாம் சிவசக்தி பாண்டவ சேனை. நாம் மாயாவை வெல்வதற்கான சேனையாக இருக்கின்றோம். நாம் மாயாவை வென்று தந்தையிடமிருந்து எல்லையற்ற ஆஸ்தியை அடைகின்றோம். கர்மேந்திரியங்கள் தான் அனைத்தையும் விட அதிகம் ஏமாற்றுகிறது. அதற்காக நாம் சுய சோதனை செய்து கொள்கின்றோம். புத்திசாலி குழந்தைகளாக இருப்பதால் குறிப்பெடுத்துக் கொள்கின்றோம். நாம் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்கின்றோம்.
நமக்கு என்னவெல்லாம் கிடைக்கின்றதோ அது அழிவற்ற ஆஸ்தியாக இருக்கின்றது. கலியுகத்தின் கடைசி மற்றும் சத்தியுகத்தின் ஆரம்பம் இரண்டிற்கும் இரவு பகல் வித்தியாசம் இருக்கின்றது. தந்தை அவசியம் சங்கமத்தில்தான் தேவதையாக்குவதற்கு நரகவாசிகளை சொர்க்கவாசியாக ஆக்குவதற்கு வருகின்றார். நாம் அனைத்து கெட்ட பழக்க வழக்கங்களையும் நீக்கிவிடுகின்றோம். நம்மையே நாம் நிந்தித்துக் கொள்கின்றோம். கர்மேந்திரியங்களை அதிகம் பரிசோதனை செய்கின்றோம். எந்த கர்மேந்திரியம் ஏமாற்றுகிறது என்று நாம் கணக்கெடுக்கின்றோம். நாம் தந்தையிடம் வியாபாரம் செய்கின்றோம். நாம் உயர்ந்த பதவியை அடைவதற்காக ஸ்ரீமத் படி நடக்கின்றோம். நாம் நரனிலிருந்து நாராயணனாவோம் என்று இப்பொழுது மிகுந்த குஷியுடன் கூறுகின்றோம். ஆனால் நம்மிடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம், கர்மேந்திரியங்கள் எதுவும் ஏமாற்றவில்லை தானே என்று. சுய முன்னேற்றம் செய்து கொள்வதற்காக தந்தை என்ன கட்டளையிடுகிறாரோ அதனை நடைமுறையில் கொண்டு வருகின்றோம். முழு நாளின் கணக்கை பார்க்கின்றோம். மாலையின் மணியாக ஆவதில்தான் அதிக உழைப்பு இருக்கின்றது. ஒரே ஒரு தந்தைதான் சத்குருவாக இருக்கின்றார். இப்பொழுது தந்தை அனைவருக்கும் உபகாரம் செய்கின்றார். அதுபோல நாமும் அனைவருக்கும் உபகாரம் செய்கின்றோம்.
தந்தை நமக்கு கர்மம், அகர்மம், விக்ரமத்தின் ரகசியங்களை புரிய வைக்கின்றார். இப்பொழுது நாம் தந்தையின் மூலமாக திரிநேத்ரி திரிகாலதரிசிகளாக ஆகிவிட்டோம். முழு நாடகத்தின் ரகசியமும் நம்முடைய புத்தியில் இருக்கின்றது. மூலவதனம், சூட்சம வதனம், 84 பிறவி சக்கரம் அனைத்தும் நம் புத்தியில் இருக்கின்றது. அனைவருக்கும் சத்கதி கொடுக்கக்கூடிய சத்குரு ஒரே ஒருவர்தான். நாம் அனைவருக்கும் சாந்தி தாமம், சுகதாமத்தின் வழியை கூறுகின்ற வழிகாட்டிகளாகவும். இப்பொழுது நாம் நம்முடைய விக்கிரமங்களை விநாசம் செய்வதற்கான முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் பிரம்மா குமார் குமாரிகள் சிவ தந்தையின் பேரன்களாக இருக்கின்றோம். நாம் தந்தையிடம் உறுதி எடுத்திருக்கின்றோம். நாம் பூஜ்ய தேவதைகளாக ஆவதற்காக படிக்கின்றோம். இது உண்மையான வருமானமாகும். தந்தையை மட்டும் நினைவு செய்வதால் விகர்மங்கள் விநாசமாகின்றது. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் முயற்சி செய்து முன்னேறி செல்கின்றோம். நமக்கு நாமே நன்மை செய்து கொள்கின்றோம். குழந்தையாவது என்றால் எல்லைக்குட்பட்ட வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுவதாகும். நாம் பிராமண குழந்தைகள் கூடவே பாலகனாக ஆகின்றோம். அதனால் கவலையற்ற ராஜாவாக, மேலும் எதிர்காலத்தில் விஸ்வத்திற்கு மாலிக்காக ஆகின்றோம்.
நாம் குழந்தையாவதன் மூலம் நாம் முதலாளி ஆகின்றேன் என்ற நினைவு சதா நிர் அகங்காரி மற்றும் நிராகாரி நிலையினுடைய அனுபவத்தை செய்விக்கின்றது. பாலகனாவதால் மாயாவிடமிருந்து நாம் பாதுகாப்பாக இருக்கின்றோம். நாம் புத்திசாலியாகி நம்மை நாமே சோதித்துக் கொள்கின்றோம். கண்கள் ஏமாற்றுவதில்லைதானே? எந்த கர்மேந்திரியத்திற்கும் வசமாகி தலைகீழான காரியம் செய்யாமல் இருக்கின்றோம். நினைவு பலத்தின் மூலம் கர்மேந்திரியங்களின் ஏமாற்றத்திலிருந்து நாம் விடுபடுகின்றோம். இந்த உண்மையான வருமானத்திற்காக நேரம் ஒதுக்குகின்றோம். கடைசியில் வந்தாலும் தீவிர முயற்சி செய்து நாம் முன்னேற்றம் அடைகின்றோம். இது விகர்மங்களை விநாசம் செய்யக்கூடிய நேரமாகும். குழந்தையாவதன் மூலம் முதலாளி ஆகுவது என்ற பாடத்தின் மூலமாக அகங்காரமற்றவராக மேலும் சரீரமற்றவராக இருக்கும் ஆத்மா நாம். மகிழ்ச்சியே பிராமண வாழ்க்கையின் தனித்தன்மையாகும். ஆதலால் சதா மகிழ்ச்சியானவராக இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.